ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இது என்னடா சப்பாத்தி தேய்ச்சி வச்சுட்டு என்னமோ வீடியோ எடுக்கிறாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்களா? இது வெஜிடபிள் ஹிண்டேங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வீட்லேயே நம்ம செஞ்சுக்கலாம். என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை வச்சு சூப்பராக செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ரொம்ப ஈஸியாக நம்ம செய்யலாம். இத்தனை பெனிஃபிட்ஸ் இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக செய்யாமல் விடுவோங்களா? அதுவும் இல்லாமல் கிரேவியும் ரெடியாக இருக்குது, சப்பாத்தியும் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிடலாம். வீடியோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப டெலிஷியஸான டிஷ்ஷுங்க. ரொம்ப டேஸ்டியாக. இன்னும் வந்து இந்த இங்கே வரல, தமிழ்நாட்டு பக்கம் இன்னும் இந்த கிரேவி வரல. வெஜிடபிள் ஹிண்டே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ஹைதராபாடு மற்ற இடங்கள்லாம் ரொம்ப ஃபேமஸ். அதுவும் ஹைதராபாத்தில் ரொம்ப வெரைட்டிஸ் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ வந்து நாம் ஈஸியாக வீட்டில் எப்படி செஞ்சோன்னா நல்லா டேஸ்டியாக வரும் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா, நான் வந்து இதுக்கு நிறைய வெசல்ஸ் எல்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நம்ம பிளான் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா ஒரே வெசல்லையே எல்லாமே செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து டொமேட்டோ பிளான்ச்சிங் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து வானலியில் இந்த டொமேட்டோவை பிளான்ச்சிங் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயம், இது வந்து 10 ஷெஃப்பு பண்ணாங்கன்னா 10 விதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் படித்தேன். இப்போ வந்து இந்த வெங்காயத்தை வந்து நம்ம டீப் ஃப்ரையும் பண்ணிக்கலாம், அதாவது எண்ணெயிலையும் பொரிச்சு எடுத்துக்கலாம், பிரியாணியில் போடுற மாதிரி. அப்படி செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப எண்ணெய் அதிகம் ஆகும் அப்படிங்கிறதால நான் இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு 3 வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதக்கி எடுத்திருக்கேன். இது வந்து இதுதான் பேஸ் மெயினாக. இது கிரேவிக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இந்த ஆனியன் நம்ம எந்த அளவுக்கு வதக்கிக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா டீப் ஃப்ரையும் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த 3 வெங்காயத்தோட இப்போ முந்திரி, இதுக்கு ஒரு 10 முந்திரி நம்ம இதோட சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இந்த வாணலியில் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ பாருங்க, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா காலிஃப்ளவர். இந்த காலிஃப்ளவர் வந்து நம்ம உப்பு தண்ணியில் போட்டு வச்சிடணும். அதாவது பச்சை தண்ணியில் கல்லுப்பு போட்டு அதில் வந்து இது மாதிரி காலிஃப்ளவரை போட்டுட்டோம் அப்படின்னா இதில் புழுக்கள் இருந்தது அப்படின்னா வெளியில் வந்துடும். இதை வந்து நம்ம அப்படியே வெந்நீரில் போட்டோம் அப்படின்னா இந்த புழுக்கள் வந்து உள்ளே செத்து போயிடும். அதனால அது வந்து நமக்கு வெளியில வராது, நம்ம இருக்கிறதும் தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு பூவாக நம்ம எடுத்து இப்படி ஆராய்ச்சி பண்ணணும். அப்படி பண்ணாதான் அதில் இருக்கிறது நமக்கு தெரியும். இது மாதிரி உப்பு தண்ணியில் போட்டு நீங்கள் அதை க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து இல்லை, அதனால இன்னொரு தரம் கழுவிட்டு நம்ம அடுப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, இதுக்கு வந்து மெயினாக வந்து பீன்ஸு, கேரட்டு, பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர், இதோட நம்ம வந்து உருளைக்கிழங்கு, பேபி கார்னு, அப்புறம் வந்து மஷ்ரூமு, அது மாதிரியும் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ அடுத்த ஸ்டெப்பு என்ன அப்படின்னா, இப்போ வாண்டிலியில் ஜஸ்ட் போதும், இந்த அளவுக்கு போதுங்க. நம்ம வந்து மறுபடியும் இன்னொரு தரமும் எண்ணெய் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த அளவுக்கு எண்ணெய் போதும். இப்போ இதுலேயும் எண்ணெய் இருக்குது. இதுக்கு வந்து வெண்ணெய் பெருசாக வேண்டியது இல்லைங்க, நம்ம விருப்பம்தான். கடைசியில் நம்ம குக் பண்ணி முடிச்ச அப்புறம் கூட வெண்ணெய் போட்டுக்கலாம். இப்போ இந்த பீன்ஸை நம்ம வதக்கிக்கலாம்.
இது அப்படியே நம்ம வதக்கினோன்னா அப்படியே நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஆவியில் வச்சும் எடுத்துக்கலாம். குக் பண்ணி ஒரு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். அது வந்து நமக்கு வந்து க்ரன்ச்சினஸ் வராது. இது மாதிரி நம்ம வதக்கிக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும். இது ஒரு 2 நிமிஷம். இப்போ பாருங்கள், நான் இதோட உப்பு கொஞ்சோண்டு சேர்க்குறேன். உப்பு சேர்த்து நம்ம ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சோம் அப்படின்னா இந்த பீன்ஸ் வந்து பாதி அளவுக்கு வெந்து போயிடும். அதுக்கப்புறம் நம்ம மற்ற வெஜிடபிள்ஸை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம இதை அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம இந்த தக்காளியை வந்து தோல் ரிமூவ் பண்ணிட்டு ரன் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதோட இப்போ வந்து நம்ம இந்த இஞ்சி பூண்டு ஒரு 6-7 பல். இப்போ வந்து இது நல்லா பெருசு பெருசாக இருக்கிறதுங்கிறதால நான் ஒரு 7-8 எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் 10 எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி, இதை வந்து நம்ம உரல்ல இடித்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது மூணும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வெங்காயம் ரன் பண்ணி வச்சுட்டோம் நம்ம. அதே போல் தக்காளி ரெடி ஆயிடுச்சு, இஞ்சி பூண்டு விழுதும் இதாயிடுச்சு. இப்போ பாருங்கள், இதுவும் பாதி அளவுக்கு குக் ஆயிருக்கு. இப்போ இது வந்து கிள்ளுப்பட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இதோட கேரட்டு, அப்புறம் பச்சை பட்டாணி, இது வந்து பிளான்ச்சிங் பண்ணி வச்சிருக்க பச்சை பட்டாணிங்க. இது வந்து ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம சேர்த்துக்கலாம் லாஸ்ட்டில். இப்போ இந்த காலிஃப்ளவர் நம்ம கழுவிட்டு இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம இன்னொரு 5 மினிட்ஸ் குக் பண்ணிக்கலாம். இதில் உப்பு இருக்குங்கிறதால உங்களுக்கு நான் டக்குன்னு குக் ஆகிடும், க்ரன்ச்சினஸும் மாறாது. உங்களுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், க்ரன்ச்சியாகவும் இருக்கும். இதை வந்து நம்ம குக்கரில் வச்சோம் அப்படின்னா பீன்ஸ் ஒரு மாதிரி, கேரட்டு, காலிஃப்ளவர் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வதங்க, அதாவது குக் ஆகிறது ஃபாஸ்ட் டைமிங் வந்து அதுக்கு சேஞ்ச் ஆகும். இப்போ காலிஃப்ளவர் டக்குன்னு வெந்து போயிடும், கேரட்டு அதுக்கு அடுத்தது பீன்ஸ் வந்து ஒரு நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. இதை வந்து நம்ம இது போல் வதக்கினோம் அப்படின்னா கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ இது வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கும்முன்னு வாசனை வருது. அந்த வெந்த வெஜிடபிள்ஸுடைய வாசனை நல்லா வருது. நாம் வேறு வேலையில் கவனிக்காமல் இருந்தாலும் இதை நம்மளை கூப்பிடும், அந்த அளவுக்கு வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், கேரட்டும் உங்களுக்கு குக் ஆயிடுச்சு, கட் ஆகுது பார்த்தீங்களா? இப்போ வந்து இது கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ இதோட நம்ம பீஸ் சேர்த்துக்கலாம். பீஸ் சேர்த்து ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். ஏன்னா இது ஆல்ரெடி நம்ம குக் பண்ண பீஸு, ஹாஃப் குக் பண்ண பீஸுங்கிறதால உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதுமானது. இப்போ பாருங்கள், நல்லா சட சட சடாங்குது. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி வச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், வாண்லி அதே வாண்லி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் எண்ணெய், அதுவும் ஒரு ஸ்பூன் இருந்தால் போதுங்க ஜஸ்ட்டு. ஏன்னா நம்ம வந்து ஆனியன்லேயும் எண்ணெய் இருக்குது, இப்போ வதக்கி இருக்கிற வெஜிடபிள்ஸ்லேயும் எண்ணெய் இருக்குது. இந்த அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். இப்போ எண்ணெய் சூடானதுமே ஜீரகம், இந்த ஜீரகம் நிறைய கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம கிரேவி செய்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த ஜிஞ்சர் இந்த கும்னி சீட்ஸ் வந்து ரொம்ப முக்கியங்க. இது வந்து நல்ல டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகும். இதனுடைய டேஸ்ட் வந்து அந்த அரோமா வந்து அவ்வளோ நல்லா அதை என்ஹான்ஸ் பண்ணும் அந்த கிரேவியோட டேஸ்ட்டை. இப்போ இதில் வந்து பட்டை இலை ஒன்று போட்டிருக்கேன். அதாவது சின்ன சின்னதாக இருக்கிறதால நான் 3 எடுத்திருக்கேன். அப்புறம் பட்டை ஒரு 3 துண்டு, சின்ன சின்னதாக இருக்குது 3 துண்டு. ஏலக்காய், மிளகு, நம்ம இதுக்கு தான், இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ஸ் இதுக்கு. இப்போ நம்ம இது ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ இந்த குடமிளகா இதை போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இது வந்து கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கணும், அதனால் நம்ம இப்போ அதில் போடாமல் நம்ம இதில் சேர்த்துக்கணும். இது ஒரு வதக்கு வதங்கிடலாம். இப்போ இது 2 நிமிஷம் வதங்கியிருக்குங்க. இப்போ நம்ம இந்த இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய், இந்த வந்து நான் பச்சை மிளகாய் இடித்து வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் சன்னமாக வேணாலும் கட் பண்ணி போட்டுக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்றதால நமக்கு இப்படி இருந்தால் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதால நான் இடித்து போட்டுட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற ஆனியன் பேஸ்ட் இப்போ நம்ம இதை வதக்கிக்கலாம். கொஞ்சம் அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கினா போதும். ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ். இது நமக்கு வந்து பேசிக் ப்ரிப்பரேஷன் டைம் தாங்க கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கப்புறம் கட கட கடான்னு ஆயிடும் இது. பாருங்க, இது ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ரன் பண்ணி வச்சிருக்கிற இந்த டொமேட்டோ இதை நாம் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துக்கிட்டு நம்ம இந்த மிக்சியில் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வச்சுருக்கேன். அது டொமேட்டோ வாட்டரை மிக்சியில் இருக்கிற தண்ணியை ஊற்றிடலாம் நம்ம. இப்போ வந்து அனல் கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ நம்ம இதில் வந்து முந்திரி போட்டு அரைச்சிருக்கிறதால நல்லா கிரேவி திக்னஸ் கொடுக்குங்க. நம்ம இது கொஞ்சம் கொதிச்சப்புறம் நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து தேவையான மசாலாஸ் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதுக்கு ரொம்ப அவசியம் இருக்காது, லைட்டாக தான் மசாலாஸு. இதுக்கு வந்து மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் கரம் மசாலா பவுடரு, அதோட காஷ்மீரி சில்லி பவுடர். இது காரம் பார்த்துக்கிட்டு நம்ம ஆல்ரெடி சில்லி போட்டிருக்கோம். இது வந்து இந்த காரம் வந்து செமியாக தான் இருக்கணுங்க, ரொம்ப அதிகமாக காரம் இருக்கக்கூடாது. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு வேணுங்கிற மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு வந்து உப்பு நாம் வந்து வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டேன், அதனால இப்போ வந்து வெஜிடபிள்ஸ்லேயும் கொஞ்சம் உப்பு இருக்குது. அதனால நம்ம கொஞ்சம் பார்த்து இதுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேன். உப்பு போட்டு இப்போ நாம் வந்து இதை மூடி வச்சுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லா வெந்து அந்த எண்ணெய் வந்து அப்படியே மேலே பிரியும். இந்த கிரேவி ரெடியான மாதிரி ஆகிடும் நமக்கு. இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சமாக அனல் போட்டு நம்ம மூடி வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து கஸ்தூரி மேத்தி போடணும். பாருங்கள், எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கொஞ்சம் இப்போ வந்து இந்த கஸ்தூரி மேத்தி இப்படியே போட்டு இப்போவே போட்டோம் அப்படின்னா அந்த வாசனை வந்து நல்லா இருக்கும் நமக்கு. அதில் அந்த கசப்பு தன்மையும் குறைஞ்சிடும் இப்போவே போட்டோம் அப்படின்னா. லாஸ்ட்ல போட்டு நம்ம இறக்கிட்டு உடனே பரிமாறணும் அப்படின்னா அந்த கசப்பு தன்மை தெரியும். இப்போ நம்ம இதுலேயே போடும்போது நல்ல ஒரு டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகும். இப்போ இது குக் ஆகட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு 6-7 நிமிஷமாக வெந்திருக்கு. இப்போ வந்து எண்ணெய் நம்ம கம்மியாக விட்டதால உங்களுக்கு வந்து எண்ணெய் அதிகமாக மேலே தெரியல. இதுவே நம்ம வந்து அவங்கெல்லாம் ஷெஃப்ஸ் எல்லாம் செய்கிற மாதிரி எண்ணெய் விட்டோம் அப்படின்னா அப்படியே பயங்கரமாக எண்ணெய் தெரியும். அப்படியே வாசனை அரோமா அவ்வளோ நல்லா இருக்கு. இப்போ இதில் வந்து ஜஸ்ட் பச்சையாக இருக்கிற முந்திரி இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அதோட நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெஜிடபிள்ஸ். இப்போ இது நம்ம கலந்து பார்த்துட்டு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது நமக்கு ட்ரையாக வேணும் அப்படின்னா இப்படியே விட்டுடலாம். இல்லை நம்ம கொஞ்சம் சாகியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். நம்ம சாய்ஸ் தான். சிலருக்கு வந்து இது மாதிரி ட்ரையாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். கறியாட்டம் இருந்தால் நிறைய வெஜிடபிள்ஸ் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிறைய வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றதுக்கும் நல்லா வசதியாக இருக்கும் அது மாதிரி சாப்பிடும்போது. இப்போ அதுவும் இல்லாமல் இந்த புலாவ் வெரைட்டிஸு, ரைஸ் வெரைட்டிஸ் எல்லாம் செய்யும்போது நம்ம இப்படி வந்து நம்ம வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரைஸை விட நல்லா வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிடலாங்க. அது நல்லா உண்மையான விஷயம், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வந்து இது மாதிரி ட்ரையாக வெஜிடபிள்ஸ் இருக்கும்போது அந்த சாதம் வந்து நமக்கு ஈஸியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் இன்னொரு சூப்பர் டச் கொடுக்க போகிறோம். இது வந்து ரோஸ் வாட்டர். இந்த ரோஸ் வாட்டர் நம்ம ஊற்றிக்கலாம். இது வந்து டேஸ்ட் அவ்வளோ நல்லா என்ஹான்ஸ் ஆகுது இதை ஊற்றும் போது. நான் இப்போ வந்து அந்த சின்ன கப்பில் ஒரு தயிர் கரண்டியில் ஒரு கரண்டியை விட கொஞ்சம் கம்மியாக விட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து ரொம்ப தண்ணி விடலை, நான் கொஞ்சமாக தண்ணி விடுறேன். இப்போ இப்போ நாம் வந்து கிரேவி கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் நம்ம வெங்காயத்தோட முந்திரி கொஞ்சம் ஜாஸ்தி போட்டு அரைச்சிக்கலாம். நம்மளுடைய சாய்ஸ் தாங்க. இப்போ நான் வந்து ஒரு 4-5 ஷெஃப்ஸ் பார்த்துட்டு அது அப்புறம் தான் நான் இதை செய்யறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு நான் செஞ்சு செக் பண்ணிட்டு எப்படி வருது டேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நாம் கரெக்டாக சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதை அவ்வளோ கரெக்டாக பர்ஃபெக்டாக டேஸ்டியாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போது ஒரு 5 நிமிஷம் வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல சூப்பராக இருக்குது. அதாவது காரம் ரொம்ப விரும்பாதவங்களுக்கு பக்காவாக இருக்கும். காரம் கொஞ்சம் விரும்புகிறவங்களுக்கு இது கொஞ்சம் மாற்றணும். இப்போ நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அந்த மிளகு ஒன்னோட சாப்பிட்டுட்டேன். அதனால எனக்கு வந்து காரம் நல்லா கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் காரம் இருந்தால் பெட்டராக இருக்கும். அதனால நான் வந்து ஒரு லுக்கும் கொடுக்கும் அப்படிங்கிறதால சில்லி ஃப்ளேக்ஸ் இது போடும்போது ஒரு நல்ல லுக் இருக்குங்க. அதோட கொஞ்சம் உப்பும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதுக்கு ஃபினிஷிங் டச்சாக நம்ம இந்த கொத்தமல்லி, இப்போ வந்து உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா பட்டரா இல்லை க்ரீமா எது வேணாலும் போட்டுக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் அதை போட்டுக்கலாம். நான் எதுவுமே போடலை, ஏன்னா இதுவே எனக்கு வந்து நல்லா ஹெவியாக இருக்கும், நல்லா இருக்கும். இப்போ வந்து இது ஜீரா ரைஸு அதோட சாப்பிட்றதுக்கும் பக்காவாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மசாலாஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம இந்த இது வெந்தயக்கீரை கஸ்தூரி மேத்தி போட்டோம் இல்லைங்களா, அதனால் இன்னும் சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. நம்ம சொன்னேன் இல்லைங்களா, மிடில் போட்டுட்டோம் அப்படின்னா அது நல்லா வதங்கி அதோடைய டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் ஆகும். கடைசியில் போட்டோம் அப்படின்னா கசப்பு வரும்னு சொன்னேன் இல்லைங்களா, அது கச்சிதமாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான, இன்ட்ரெஸ்டிங்கான, ஹெல்த்தியான டிஷ்ஷுங்க. கண்டிப்பாக சூப்பர் ஹெல்த்தி. இவ்வளோ வெஜிடபிள்ஸ் வந்து இப்போ இது நான் வந்து செஞ்சிருக்கிறது 4 பேருக்கு. இந்த அளவுக்கு வெஜிடபிள்ஸ் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ஹெல்த் ரொம்ப நல்லா இருக்கும். என்ன ஒரு ஹாஃப் அன் ஹவர் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆகும். இப்போ வந்து ஒரு கிரேவி செய்கிறோம் அப்படின்னா 1 ஹவர் இல்லாமல் ஆகாது. இப்படி நம்ம தனித்தனியாக எல்லாமே வதக்கி செய்யும் போது அந்த க்ரன்ச்சினஸ் மாறாமல் டேஸ்டியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டேஸ்டியாக, அதாவது நல்ல அருமையான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க வீட்டில். நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு போகணும்னு இல்லை, இது மாதிரி பாருங்கள். இப்போ ரெஸ்டாரண்ட்டில் போனோம் அப்படின்னா நிறையா அப்படியே எண்ணெய் மிதங்கும். இதில் அப்படியே பார்த்து பட்டர் பேப்பர் போட்டோம் அப்படின்னா ஒரு 5-6 பேப்பர் அளவுக்கு இதில் எண்ணெய் இருக்கும். இப்போ இதெல்லாம் எண்ணெய் இல்லாமல் நல்ல ஒரு ஹைஜீனிக்காக நாமளே வீட்டில் செய்யறதால அது மாதிரி ஒரு நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குங்க. நம்ம வீட்டில் செய்யும் போது கண்டிப்பாக நீங்கள்லாம் பார்த்து செஞ்சு என்ஜாய் பண்ணுங்க. நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்லேயே செஞ்சு சாப்பிட்ணுங்க. அதுதான் நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இப்போ நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. இது பார்க்கும்போதே இந்த கலரு டேஸ்ட்டு அப்படியே உங்களுக்கு எல்லாம் புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு ரொம்ப பேர் போடுவீங்க லைக். எனக்கு லைக் கண்டிப்பாக நிறைய லைக்ஸ் வரும். ஏன்னா நம்ம இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு லேடிஸ்க்கு நல்லாவே தெரியும் எப்படி செஞ்சால் எப்படி இருக்கும் டேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ரொம்ப பேருக்கு பார்க்கும்போதே இது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும், எண்ணெய் வந்துடும். இப்போ இது கூட நான் வந்து சண்டே அன்னைக்கு தான் செஞ்சிட்ருக்கேன். வாக்கிங் போயிட்டு வந்தேன், காஃபி நல்லா நிதானமாக காஃபி குடிச்சிட்டு கிச்சனுக்கு வந்தேன். இப்போ 9:30 மணிக்கு இது ரெடியாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன், 9:30 மணிக்கு மத்தியில் சப்பாத்தி மாவும் பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ இறக்கினதுமே சப்பாத்தி செய்ய வேண்டியது தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம்.